ஆரிய முத்துப்பாட்டு எனக்கு அருள் புரிய வேணும் ஐயா.
ஐயா
இவர்களோடு எம்ம புதுக்கோட்டை ஆண்டுவார்
அமையா ஆரோ
புவனேஸ்வரி எனக்கு அருள்வா.
அருள்வா
இவர்களோடு
ஆமா
எம்மை இருக்கங்குடி மாரியம்மா இந்த ஏழைக்கு அருள் தருவா.
அம்மா
எம்ம குலசை நகர ஆண்டவரே குலவேடம் கொண்டதையும் குலசையாளும் முத்தாரம்மா குலசையாளும் முத்தாரம்மா இந்த குழந்தைக்கு நீ அருள் தருவாய்.
குலசையாலும் முத்தாரம்மா, குலசையாலும் முத்தாரம்மா, குழந்தைக்கு நீ
நான் பொன்னுருவி அம்மாளோடு புகழ் பெரிய கதைகள் வாடு எம் பூமி காலை சுவாமி ஐயா உன் முதல்வனுக்கு அருள் தருவா. கருங்கங்களவாய் மாட சுவாமி தானருக்கு அருள் தருவா. அஞ்சனா தேவி வாழ எங்கள் ஐயாவே அனுமந்தனே எனக்கு அருள் புரிய வேணும் ஐயா. ராமரே குராமா ஹரி ராமரே குராமா அயோத்தி ஆண்ட ராமா.
ராமா
ஹரி ராம
ராமா
அயோத்தி ஆண்ட ராமா.
ராமா.
அதாவது சொல் உலகமெல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய முருகால் பெருமான நகரத்திலே அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்து ஆனால் உலகமெல்லாம் பேர் விளங்கும் இந்த குருகால் பேரிமான நகரத்தில் எங்கள் ஐயாவாகப்பட்ட ஆனா இந்த ஐயாவாகப்பட்ட சிவனணைந்த பெருமாளுடைய ஆலயத்தில்
ஆமா. நகரத்திலே நிறைந்த ஆமா சரி நன்னகரத்திலே ஆமா என்னய்யா சரி ஆலயத்தில்
ஆலயத்தில் ஆமாம்
இன்றைக்கு உதயகால பெருமாளுடைய ஆலயத்தில் ஐயாவுடைய ஆலயத்தில் எங்கள் ஐயா இந்த சிவனணைந்த பெருமாள் பொன்னுருவி நாச்சியாருக்கும் செண்பகமுடி ராஜமன்னனுக்கும் பிள்ளையாக பிறந்ததொரு வரலாறை நாமளை வில்லிசையாகவே படிக்கச் சொல்லியிருக்கிறார்கள்.
ஐயாவுடைய ஆலயத்தில் ஆமாம் ஆமாம் ராஜமன்னனுக்கும் வரலாறையே படிக்க சொல்லிருக்கிறார்கள்.
ஆகையினால் இந்த ஆச்சார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில் நாமளுக்கும் மேலாக கலைகட்ட கலைஞர்கள் வந்து வில்லிசை ஐயா சிவன் அணைந்த பெருமானுடைய வரலாறை படித்திருக்கலாம்.
ஆமா வில்லிசை மேடையில் ஆமா படித்திருக்கலாம். வரலாறை அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
ஆகையினால் என்ன பெரிய பெரிய செட்டெல்லாம் வந்து அடிச்சுட்டு போன இடம்.
ஆமா. என்னையா? ஆமா ஆமா, அப்படியே தான் ஐயா.
அப்படிதானம்மா?
பேர் வாங்கின செட்டு,
அழகுலையும் சரி, அறிவுலையும் சரி, பண்புலையும் சரி, பாசத்திலையும் சரி
மறக்க மக்களால மறக்க முடியாத செட்டு.
பேர் வாங்கின செட்டெல்லாம் வந்து அடிச்சுட்டு போன இடம்.
ஆமா ஆமா
ஆகையினால நாங்க ஏதோ நேற்று பெஞ்ச மழையில முந்தா நேற்று முளைச்ச காலம்.
ஆமா ஆமா.
ஆகையினால்
முந்தா நேத்து பெஞ்ச மழையில நேத்து முளைச்ச காலம்.
ஆஹ் சரியா சொல்லுதேன்னு பார்த்தேன்.
ஆமா இல்லையா, ஏதோ அஞ்சாறு கிளவிய கூட்டி கொண்டாந்து வச்சு.
ஆகையினாலே எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்துவிட்டாலும்,
ஆமா, குற்றம் குறைகள் இருந்திட்டாலும் என்னையா, கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம்,
அதாவது கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், பக்கத்தில் மேலதாள குற்றங்கள், அது மட்டும் இல்லம்மா சாரீர குற்றம்.
மேலதாள குற்றங்கள், ஆமா, ஆ, சாரீர குற்றம்.
இப்ப புதுசா ஒண்ணு சேர்த்திருக்காங்க, சரீர குற்றம்.
என்னையா, சரீர குற்றம்.
எந்த விதமான குற்றம் குறைகள் இருந்துவிட்டாலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால் அந்த குழந்தையை எவ்வாறு மன்னித்து விடை கொடுத்து ஆதரிப்பீர்களோ அதே தன்மை போலாக எங்களை ஆதரிக்கும்படி இரு கரமெடுத்து வணங்கி
குற்றம் குறைகள் இருந்திட்டாலும் ஆமா, தவறு செய்தால் குழந்தையை ஆதரிப்பீர்களோ தன்மை போலாக இரு கரம் எடுத்து வணங்கி கதைக்கு வருகின்றோம்.
கதைக்கு வருகின்றோம். நாடு நல்ல நல்ல நாடு நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நல்ல நாடு புகழும் நாடு,
கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, அழகு இருவாட்சி மலர்வாடு.
புகழும் நாடு, வீசும் நாடு, அஞ்சி மஞ்சள் போனாடு, மயிருவாடி மலர்வாடு,
வரிக்கை நல்ல பிளாமரங்கள் அது வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடு, கீரியும் பாம்புமாக ஒரு கிண்ணத்திலே பாலறிந்தோ புள்ளியும் புல்வாயோ ஓர் துறையில் நீரறிந்தோ மாடு கட்டி போரடித்தால் மாடாது தென்னல் என்று குதிரை கட்டி போரடித்தால் கூடாது தென்னல் என்று
மரங்கள் நாடு செழிக்கும் நாடு, பாம்புமாக பாலருந்தோ புல்வாயோ அருந்தோ நீரருந்தோ அடித்தால் போரடித்தார் தென்னல்லன்று போரடித்தார் தென்னல்லன்று
யானை கட்டி போரடிக்கோ யானை கட்டி போரடிக்கோ
போரடிகோ போரடிகோ
ஏற்ற திரு நாடதுவா.
யானை கட்டி போரடிகோ, யானை கட்டி போரடிகோ, ஏற்ற
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு.
கோடை மழை பொழியும் நாடு,
ஆமா.
குளிர்ந்ததென்றில் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூங்கும் நாடு, இருவாச்சி மலரக்கூடிய நாடு,
வீசு நாடு, பூக்கும் நாடு, மலரக்கூடிய நாடு.
வரிக்கை விளாமரங்கள் வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடு,
ஆமா. வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடு.
மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூ விளையக்கூடிய மாரிமலை பொழியும் நாடு.
மழை பொழியும், மூன்று. ஆமா. பொழியும் நாடு.
ஆனால் மாடு கட்டி போரடித்தால் மாளாது தென்னல் என்று,
ஆமா. மாலாது நடந்து.
குதிரை கட்டி போரடித்தால் கூடாது தென்னல் என்று,
ஆமா. கூடாது தென்னலன்று.
யானை கட்டி போரடித்தால் ஏற்ற திருநாடதுவா.
போரடிக்கும். ஏற்ற திரு நாடு அதுவாம்.
அது எந்த நாடு?
அது எந்த நாடையா?
அதுதான் தென்னாடு தரிசனமெல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய
ஆமா. பெயர் விளங்கி வரக்கூடிய எந்த நாடையா?
அது எந்த நாடு? பட்டணமாம் பட்டணமா, அழகு தென்காசி பட்டணம்.
ஆமா. தென்காசி பட்டணம்.
அந்த தென்காசி பட்டணத்திலே
தென்காசி பட்டணத்திலே யார் யாரை ஆண்டு வருகின்றார்?
யார் ஆண்டு வருகின்றார்? நம்ம தேசராஜ மன்னனோடு அந்த திருத்தேவி பெண்கொடியா, தேசராஜ மன்னனோ திருத்தேவி பெண்கொடி எள்ளுணல்லை என்னை போல் இணை விரியா தோழர் போலே நகமுனல்லை சகையும் போல் நலமுடனே ஆண்டுவார். கண்ணை இமை காப்பது போல் காப்பது போல் காப்பது போல்
காப்பது போல் காப்பது போல்
கனகமுடல் வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரா.
காப்பது போல் அவர் கனகமோடு வாழ்ந்து வாரா, வாழ்ந்து வாரா.
எந்த நாடு?
எந்த நாடையா?
தென்காசி பட்டணத்திலே
தென்காசி பட்டணத்திலே
தேசராஜ மன்னனும் திருத்தேவி பெண்கொடியாலும்
திருத்தேவி பெண்கொடியாலும்
கண்ணை இமை காப்பது போல
காப்பது போல சதையும் போல
நகமும் சதையும் போல நலமுடனே வாழ்ந்து வருகிறார்.
வாழ்ந்து வருகிறார்கள்.
கீசகனும் கிளியும் போலே கீர்த்தியுடனே ஆண்டு வருகிறார்.
கிளியும் போலே ஆண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வரும்போது அந்த தேசராஜனுக்கும் திருத்தேவி பெண்கொடியாலும்
ஆண்டு வரும் பொழுது ஆமா திருத்தேவி கொடியாலும்
அந்த தென்காசி மாம்பட்டணத்தை எப்படி ஆண்டு வருகிறார்கள்?
பட்டணத்தை எப்படி எப்படி ஆண்டு வருகிறார்கள்?
அவர் ஆறில் ஒரு கடமை வாங்கி கடமை வாங்கி
ஆறில் ஒரு கடமை வாங்கி
எம்மா கடமை வாங்கி
அந்த கடமை வாங்கி
அவர் அசையாத மணியங்கட்டி மணியும் கட்டி
ஆறில் ஒரு
கடமை வாங்கி கடமை வாங்கி
எம்மா கடமை வாங்கி
அசையாத மணியும் கட்டி மணியும் கட்டி
அவர் தான நல்ல தருமத்தோடு தானே அங்கே ஆண்டு வாரார்.
தருமத்தோடு ஆண்டு வாரார்.
மன்னவரோ தேவியுமாய் மனமகிழ்ந்து ஆண்டு வாரார்.
தேவியுமா ஆண்டு வாரா.
தென்காசி பட்டணத்தை பட்டணத்தை அவர் திறமையோடு ஆண்டு வாரார்.
பட்டணத்தை பட்டணத்தை தென்காசி பட்டணத்தை திறமையோடு
ஆண்டு வாரா.
யார் ஆண்டு வருகின்றார்?
யார் யாரை ஆண்டு வருகின்றார்?
தென்காசி மாவட்டத்தை தேசராஜ மன்னனும் திருத்தேவி வெண்கொடியாலும்
திருத்தேவி பெண்கொடியாலும் ஆமா அசையாத மணியும் கெட்டியே.
ஆறிலொரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி. அது என்னம்மா?
என்னய்யா?
ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டினா என்ன?
ஆறில் ஒரு கடமை வாங்கி அப்படின்னு சொன்னா, அதாவது அந்த நாட்டுல இருக்க பொன் பொருளை எல்லாம் ஆறு பங்காக பிரித்து அதை மக்களுக்கு ஒரு பாதி, மன்னருக்கு ஒரு பாதி, கோவிலுக்கு ஒரு பாதி அப்படின்னு சொல்லி ஆறு பங்காக வைத்து ஆண்டு வருகின்றார்.
ஆமா, பிரித்து ஆமா வைத்து ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி.
ஆமா, அசையாத மணியும் கெட்டியே.
அது என்ன அசையாத மணின்னா என்ன?
அசையாத மணின்னு சொன்னா அதுக்கு வந்து இன்னொரு பெயர் உண்டு.
என்ன பேர் உண்டு?
அதாவது ஆராய்ச்சி மணி.
ஆமா,
ஆராய்ச்சி மணின்னு சொன்னா இப்போ மன்னரை போய் நம்ம நேர பார்க்க முடியலைன்னு சொன்னா மக்க அதாவது அரண்மனை வாசல்ல ஒரு பெரிய மணி தொங்கும்.
ஆ தொங்கும்.
அந்த மணியை போய் மக்கள் அடித்தால் அதை யார் அடிச்சா கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு என்ன குறைன்னு மக்கள், அதாவது மன்னர் மக்களை அழைச்சி கேட்பாரு.
அடித்தா கேட்பாரு.
அதான் அந்த மணி பேரு ஆராய்ச்சி மணி.
ஆராய்ச்சி மணி.
அந்த ஆராய்ச்சி மணிக்கு அங்க வேலையே இல்லாம அது அசையாம அந்தரத்துல தொங்குது.
தென்காசி பட்டணத்தை அசையாத மணியும் கட்டி
பட்டணத்தை அசையாத மணியும் கெட்டியே தான தருமங்களோடு
தான தர்மங்களோடு அந்த தேசராஜனும் திருத்தேவி பெண்கொடியாலும்
திருத்தேவி பெண்கொடியாலும்
அவர் பால்வாடத்தை கட்டி வைப்பார் கட்டி வைப்பார். நம்ம பள்ளி கூட நடத்திடுவார்.
பள்ளிடுவா
அவர் தான நல்ல தருமத்துவாடு தருமத்துவம் அந்த தலைமகனும் ஆண்டு வாராண்டு
தோடே வாரா.
ஆண்டு வரும் நாளையிலே, ஆண்டு வரும் நாளை அழகுடைய மன்னனுக்கு அவன் தான நல்ல தருமத்தோடு இப்படி ஆலயங்கள் அத்தனையோ ஆறு கால பூஜை செய்வா. அவன் பால் மடக்க நடத்திடுவா. நல்ல பள்ளி கூடம் கட்டிடுவா. சால வழி போறவர்க்கு சுமதாங்கி கட்டி வைப்பா. எம்ம தூர வழி போறவர்க்கு தண்ணீர் பந்தல் கட்டி.